ஒரு பெண்ணின் இதயத்தில் ஊசி புகுந்த நிலையில் மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மருத்துவர்களின் திறமையான சிகிச்சையால் நோயாளி தற்போது பாதுகாப்பாக சிகிச்சை பெற்று வருகிறார். உயிர் போய்விடுமோ என்ற பயத்தோடும் நம்பிக்கையோடும் அந்த பெண்ணின் குடும்பத்தினர் மருத்துவமனைக்கு வந்து சேர்ந்தனர். மதுரை ராஜாஜி மருத்துவமனையில் இதயத்திலிருந்து ஊசி சிக்கலான சிகிச்சை வெற்றிகரமாக செய்யப்பட்டது. மிகவும் ஆபத்தான நிலையில் இருந்த பெண் தற்போது சிகிச்சைக்குப் பின் பாதுகாப்பாக உள்ளார்.
அந்த சிகிச்சையை மேற்கொண்ட மருத்துவர்களுக்கு நோயாளியின் குடும்பத்தினர் மனமார்ந்த நன்றியை தெரிவித்தனர். மருத்துவர்களின் அர்ப்பணிப்பு மற்றும் திறமைக்கு சமூக ஊடகங்களிலும் பொதுமக்களிடமும் பாராட்டு குவிந்துள்ளது.